வணக்கம். இப்போ வந்து இந்த ஒயர் கூட வந்துட்டு பச்சை கலரில் பதிமூணு லைன் வந்திருக்கும். அடுத்து சாண்டல் கலரில் பதிமூணு லைன் வந்திருக்கும். இப்போ நமக்கு இன்னும் ஹைட் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் இந்த சுத்த ஒயர் சாண்டல் கலர் ஒயரை வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து பிங்க்கு கொடுக்க போகிறோம். இந்த பிங்க்கு வந்துட்டு இந்த பிங்க் கலரை நம்ம ஜாயிண்ட் கொடுக்க போகிறோம். எப்படின்னா இதை எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் நான் கட் பண்ணிட்டேன், முதல்ல வச்சுருந்தேன். இப்போ வந்து சரி வேணாம், நமக்கு ஒரு மூணு நாலு பட்டன் தான் இதில் வரப்போகுது. இதை வந்துட்டு இப்படி லூஸ் பண்ணிவிட்டு லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயரை அதுக்குள்ளே விடுங்க. ஜாயிண்ட் ஒயரை ஜாயிண்ட் ஒயரை விட்டுட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு இப்படி இழுத்துட்டு இப்படியே கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல மறுபடியும் இந்த பட்டன்லேயே இப்படி சொருவிடுங்க. சொருவிட்டு கொஞ்சம் இழுத்துக்கிறீங்களா, இன்னும் கூட கொஞ்சம் இழுத்துக்கலாம். இப்படி லூஸ் பண்ணி இழுத்துட்டு இந்த டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு சாண்டல் ஒயரும் இது உள்ளே அப்படியே இருக்கும். இங்கே இருக்குதா, இப்படி டைட் வச்சுட்டு இதை வந்துட்டு அப்படியே உள்ளே கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா இங்கே எங்கே ஜாயின் போட்டிருக்கீங்க அப்படின்லாம் தெரியாது, டைட்டாக இருக்கும். இதை வந்துட்டு இப்படி இப்படி கொண்டு வந்து அப்படியே இந்த ஜாயின் போட்ட ஒயர் கொஞ்சம் பிங்க் கலர் இருக்குதுல்ல, அதை வந்து இதுக்கு முன்னாடி உள்ள பட்டனில் இப்படி நீங்கள் சொருவிடலாம். இப்படி சொருவிட்டிங்கன்னா ஜாயிண்ட் எப்படி போட்டிங்க அப்படின்றது வெளியிலேயே தெரியாது. இது ஒரு ரெண்டு மூணு பட்டன் நீங்கள் வந்து சொருவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு பட்டன் போட்டுட்டு இந்த சாண்டில் ஒயரையும் நீங்கள் கட் பண்ணிடலாம். இப்படி போட்டுக்கோங்க. பத்தலை, இந்த கூடைக்கு வந்துட்டு மூணு ரோல் வாங்கணும், பத்தலை. அதனால் அடுத்தது ஒரு பிங்க் கலரு முப்பத்தோரு அடின்றதுனால இப்போ இப்படி பண்ணிடலாம். அதில் வந்து நம்ம ஜாயின் கொடுத்தது எங்கேயுமே தெரியாது. நம்ம இப்படியே இந்த பக்கம் இன்சைடு பார்த்திங்கன்னா இப்படியே திருப்பி நம்ம இப்படி சொருவிக்கலாம். இங்
Uncle.
இங்கேயும் ஒன்றுமே தெரியாது. ம் இப்படி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஒரு மூணு பட்டன் நம்ம சொருவிட்டு இப்படி இழுத்துட்டோம்னா எங்கேயும் தெரியாது. இங்கேயும் எந்த இடத்துல ஜாயின் போட்டிருக்கோம்னு தெரியாது. அதே மாதிரி இந்த இந்த பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த பச்சை கலர்லேருந்து பிங்க் கலர் மா சாண்டல் கலர் மாற்றுறப்போ இந்த மாதிரி இதில் கொடுத்து இப்படி வந்துட்டு இன்சைடு அப்படியே இந்த இந்த பட்டனில் சொருவிட்டோம்னா நம்ம ஜாயிண்ட் எந்த இடத்துல கொடுத்தோம்னே தெரியாது. இன்னும் அந்த கூட இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. பிங்க் கலரில் இன்னும் ஒரு நாலு லைன் இல்லைன்னா அஞ்சு லைன் வந்துட்டு அப்புறம் ஒரு லைன் வந்துட்டு நம்ம மடக்கிடுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ போடுறேன். நன்றி.